வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை பத்தி ஆழமா பேச போறோம்.
சொல்லுங்க.
எது அதிக சக்தி வாய்ந்தது? அருமையான உபதேசங்களா, இல்ல அதன்படி வாழ்ற ஒரு வாழ்க்கையா? அதாவது செயல் வர்சஸ் உபதேசம்.
ஆஹா, இது ஒரு அருமையான தலைப்பு. இத ஆராய உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தெய்வீக திரட்டு நூல்லிருந்து ஒரு பகுதியை ஆரம் ஒரு ஆரம்ப புள்ளியா எடுத்துக்கலாம்.
சரி.
ஆனா இது வெறும் அந்த ஒரு பகுதியை மட்டும் அலசுறதா இருக்காது. அதிலிருந்து தொடங்கி விவேகானந்தரோட மேற்கோள், உளவியல் பார்வை, ஏன் நம்ம அன்றாட வாழ்க்கை உதாரணங்கள் வரைக்கும் போய் இந்த விஷயத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட நோக்கம் ரொம்ப தெளிவானது. வெறும் வார்த்தைகளை கேட்கறதுக்கும் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை பார்த்து உத்வேகம் பெறுவதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க ஆழமா உணரணும். சரி, அந்த மூல ஆதாரம் தொடங்குற ஒரு வரியே எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா படுது.
என்ன அது?
அது சொல்லுது, ஒரு சிறந்த குணமுள்ள நபருடன் பழகுவது என்பது ஒரு அரிதான பரிசு. அது ஒருவரின் வாழ்நாளில் ஒரு முறை நடந்தால் கூட அது ஒரு வரம்.
கேட்கும்போது ஏதோ ஒரு நல்ல நண்பரை சந்திக்கிற மாதிரி தோணலாம். ஆனா இது அதை விட ஆழமானது.
நிச்சயமா.
இதுல இருக்கிற சுவாரஸ்யமே இந்த தொடர்பு ஏன் இவ்வளவு அரிதானது, ஒரு வரம் அளவுக்கு மதிப்புமிக்கதா கருதப்படுதுங்கிறது தான்.
ஆமா.
இதுக்கு அந்த ஆதாரம் சொல்ற அடுத்த வரிய பாருங்க. குருமார்கள் மிகச் சிலரே, அவர்களின் வருகை ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழலாம்.
ஓகே, ஒரு நிமிஷம். இங்க தான் எனக்கு முதல் கேள்வி வருது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறையா? இது கேட்க ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டதா தெரியல.
ம்.
இந்த நவீன உலகத்துல சாதாரணமா வாழ்ற நமக்கு இந்த உபதேசம் எப்படி பொருந்தும்? நாம் ஒரு வழிகாட்டிக்கு ஆயிரம் வருஷம் காத்திருக்கணுமா?
நல்ல கேள்வி. இல்ல இல்ல, இத நாம நேரடி பொருள்ல எடுத்துக்க கூடாது. இது ஒரு உருவகம், ஒரு கேலண்டர் கணக்கு கிடையாது.
ஓ, சரி.
இதோட அர்த்தம் ஒட்டுமொத்த மனித சமூகத்தோட சிந்தனை போக்கையே மாத்தக்கூடிய ஆளுமைகள். உதாரணத்துக்கு ஒரு புத்தர், ஒரு இயேசு, ஒரு காந்தி.
ஆமாமா.
இவங்க மிக மிக அரிதாத்தான் தோன்றுவாங்க. அவங்களோட தாக்கம் பல நூற்றாண்டுகளுக்கு நீடிக்கும். அதனாலதான் அப்படி சொல்றாங்க. ஆனா இதுல இருக்கிற முக்கியமான கொள்கை, அதாவது வாழ்க்கையே பாடம்ங்கிறது, ஆமா, அது நம்ம எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தும்.
அது எல்லாருக்கும் பொருந்தும். சரி, அப்போ அப்படிப்பட்ட குருமார்களோட உண்மையான பங்களிப்பு எது? அவங்க பேசுனதா இல்ல எழுதின புத்தகங்களா? பலரும் அப்படித்தானே நினைக்கிறோம். ஆனா அந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
என்ன சொல்லுது?
அவர்கள் வாழும் வாழ்க்கை தான் இந்த உலகிற்கு அவர்களின் நீடித்த பங்களிப்பாகும். அதுக்கு கீழே அவர்கள் பிரசங்கிப்பது அவர்களின் சத்தையின் ஒரு சிறு பகுதி மட்டுமே அப்படின்னு சொல்லுது.
இதுதான் இதுதான் மையமான கருத்து. அவங்க பேசுற வார்த்தைகள், அவங்க கொடுக்கற உபதேசங்கள் எல்லாமே அவங்களோட முழுமையான ஆளுமையோட ஒரு சின்ன வெளிப்பாடுதாங்க.
இத பத்தி யோசிக்கும்போது எனக்கு ஒரு பனிப்பாறை தான் ஞாபகத்துக்கு வருது.
பனிப்பாறையா?
ஆமா, நாம பார்க்கிற அவங்களோட வார்த்தைகள் அந்த பனிப்பாறையோட நுனி மாதிரி. ஆனா அவங்களோட வாழ்க்கை, அவங்களுடைய குணநலன்கள், சவால்களை அவங்க எதிர்கொண்ட விதம், இதெல்லாம் தான் கடலுக்கடியில மறைஞ்சிருக்கிற அந்த பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த பகுதி.
ஓ,
நாம நுனிய பார்த்து பிரமிக்கிறோம், ஆனா உண்மையான சாராம்சம் அந்த ஆழத்துல தான் இருக்கு. இதை இப்படி பார்க்கலாமா?
இது ஒரு நல்ல ஒப்பீடு. ஆனா இதுல ஒரு சின்ன நுணுக்கத்தையும் நாம கவனிக்கணும்.
சொல்லுங்க.
சில சமயம் அந்த நுனி, அதாவது வார்த்தைகள் கூட தனிப்பட்ட முறையில ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குமே. உதாரணமா, ஒரு மகத்தான விஞ்ஞானியோட தனிப்பட்ட வாழ்க்கை சர்ச்சைக்குரியதா இருக்கலாம். ஆனா அவரோட சமன்பாடுகள் இந்த உலகத்தையே மாத்திருக்கும்.
நீங்க சொல்றது சரிதான்.
இங்க ஆதாரம் குறிப்பிடுறது குறிப்பா ஆன்மீக வழிகாட்டிகளை பத்தி. அங்கே குணநலனும் உபதேசமும் பிரிக்க முடியாதது. ஒருத்தர் நேர்மைய பத்தி பேசிட்டு நேர்மை இல்லாம வாழ்ந்தா அந்த வார்த்தைகளுக்கு கரெக்ட், அர்த்தமே இல்லாம போயிடும்.
அர்த்தமே இல்லாம போயிடும். நீங்க சொல்றது ஒரு முக்கியமான வேறுபாட்டு காட்டுது. அப்போ நாம ரெண்டு விதமான தாக்கத்தை பத்தி பேசுறோம். ஒன்னு அறிவு சார்ந்த அல்லது கலை சார்ந்த தாக்கம்.
ஆமா,
அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து தனியா நிக்க முடியும். இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி ஒழுக்க ரீதியான அல்லது ஆன்மீக ரீதியான வழிகாட்டுதல். இங்க தான் வாழ்க்கை முறை முக்கியமாகுது. ஆனா சில சமயம் கொப்ப கலைஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிக்கலானதா இருந்திருக்கு.
இருந்திருக்கு நிச்சயமா.
ஆனா அவங்களோட படைப்புகள் உலகையே மாத்திருக்கு. அவங்களோட செயல்முறை அவங்களோட உபதேசத்தை தகுதி நீக்கம் செஞ்சிருமா?
இது ஒரு சிக்கலான ஆனா அவசியமான கேள்வி. இங்கதான் நாம தாக்கத்தின் வகைய பிரிக்கணும். ஒரு ஓவியரோட ஓவியம் நமக்கு உத்வேகம் கொடுக்கலாம், அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி.
சரி.
ஆனா ஒருத்தர் நமக்கு அமைதியா எப்படி வாழ்றதுன்னு சொல்லிக் கொடுக்க முயற்சி செஞ்சா, அவரே ஒரு கோபக்காரரா இருந்தா நாம அதை ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த உபதேசத்தோட நம்பகத்தன்மையே அவரோட வாழ்க்கையிலிருந்து தான் வருது.
ஓ, அப்படியா?
அந்த ஆதாரம் வலியுறுத்துறதும் இதுதான். உத்வேகத்தை அவங்களோட உன்னதமான வாழ்க்கையிலிருந்து தான் பெறணும்னு அதை சொல்லுது. அவங்க எப்படி சவால்களை எதிர்கொண்டாங்க, கருணையை எப்படி வெளிப்படுத்தினாங்கன்னு கவனிக்கிறது தான் உண்மையான பாடம்.
அப்போ நாம ஏன் வார்த்தைகளை விட செயல்களால இவ்வளவு ஆழமா பாதிக்கப்படுறோம்? இதுக்கு பின்னாடி ஏதாவது ம், உளவியல் காரணம் இருக்கா? நம்ம மூளை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமா இருக்கு. நரம்பியல் அறிவியல்ல கண்ணாடி நியூரான்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
Mirror neurons.
Okay. நாம ஒருத்தர் ஒரு செயலை செய்யும்போது பாக்குறப்போ நாமளே அந்த செயலை செய்யற மாதிரி நம்ம மூளையில இருக்கிற சில நியூரான்கள் இயங்கும்.
ஆச்சரியமா இருக்க.
ஆமா, இது ஒரு விதமான உள்ளுணர்வு வழியான கற்றல். இது நம்ம பகுத்தறிவு மனசை தாண்டி நேரடியா ஆழமான இடத்துக்கு போகுது. இதை விட முக்கியமா, ஒருத்தர் தன்னோட கொள்கைகளை கஷ்டமான நேரத்திலயும் கடைபிடிக்கிறத பார்க்கும்போது இது நிஜ வாழ்க்கையில சாத்தியம்தாங்கிற நம்பிக்கை நமக்கு வருது.
இது வெறும் தத்துவம் இல்ல, வாழும் உண்மைன்னு புரியுது.
எக்ஸாக்ட்லி, அதுதான்.
நீங்க சொல்றத கேட்கும்போது எனக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது.
சொல்லுங்களேன்.
என்னோட கணக்கு வாத்தியார் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பெருசா எங்களுக்கு வாழ்க்கை பாடமெல்லாம் எடுத்ததில்ல. ஆனா ரொம்ப கடினமான ஒரு கணக்கை அவ்ளோ ஈடுபாட்டோட ஒரு தியானம் பண்ற மாதிரி அவர் போர்டுல தீர்க்கிற அழகை பார்த்து தான் விடாமுயற்சினா என்னன்னு நான் கத்துக்கிட்டேன்.
ஆஹா.
அந்த ஈடுபாடு அவர் பேசின எந்த வார்த்தையை விடவும் சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு.
மிக சரியான உதாரணம். பாத்தீங்களா, இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா துறைக்கும் பொருந்தும். அந்த ஆசிரியர் உங்களுக்கு கணக்க மட்டும் சொல்லிக் கொடுக்கல, ஒரு சிக்கலை எப்படி அணுகணுங்கிற வாழ்க்கை முறையும் சொல்லிக் கொடுத்திருக்கார்.
இல்ல,
இதுதான் அந்த ஆதாரம் சொல்ற வாழ்க்கையே பாடம்ங்கிறது.
இந்த எல்லா சிந்தனைகளையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி அந்த ஆதாரத்தோட இறுதியில விவேகானந்தரோட ஒரு மேற்கோள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இந்த முழு விவாதத்தோட முத்தாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அது சொல்லுது, டன் கணக்கிலான வெற்று பேச்சுகளை விட ஒரு அவுன்ஸ் பயிற்சி சிறந்ததுன்னு. An ounce of practice is better than tons of tall talks. என்ன ஒரு நேரடியான தெளிவான வரி.
ஆமாங்க, இந்த ஒரு வரி நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் ஒரே வாக்கியத்துல சுருக்கிடுது. இது அந்த பெரிய தத்துவத்தை நம்ம அன்றாட பொறுப்பா மாத்துது.
கரெக்ட். இது வெறும் மகா குருக்களை பார்த்து வியக்கிறதோட நிக்காம நம்மளோட ஒரு அவுன்ஸ் பயிற்சி என்னன்னு நம்மளையே கேட்க வைக்குது. நான் நாளைக்கு உடற்பயிற்சி செய்வேன்னு நூறு தடவை சொல்றதை விட இன்னைக்கு பத்து புஷ்அப் பண்றது மேலானதுன்னு சொல்லுது.
நிச்சயமா. நாம எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் நாம உண்மையிலே மதிக்கிற நபர்கள் அவங்க சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் நடுவுல இடைவெளி இல்லாதவங்களா தான் இருப்பாங்க.
ஆமா,
அவங்களோட செயல்தான் அவங்களோட உபதேசத்துக்கு மதிப்பையும் அர்த்தத்தையும் கொடுக்குது.
அதனால தான் அந்த ஆதாரம் நம்மள அத்தகைய முன்மாதிரியான குணமுள்ளவர்களை தேடவும் மதிக்கவும் தூண்டுது. அவங்க மூலமா கிடைக்கிற ஞானம் புத்தகங்கள்ல கிடைக்கிறத விட ஆழமானது.
சரி, இந்த ஆழமான உரையாடல்ல இருந்து நீங்க நம்ம நேயர் என்ன எடுத்துக்கலான்னு எனக்கு தோணுன வரைக்கும், முதல் முக்கியமான விஷயம், உண்மையான வழிகாட்டுதல்ங்கிறது வெறும் தகவல்களை கொடுக்கறதில்ல, அது ஒரு வாழ்ந்து காட்டப்பட்ட உதாரணம்.
ஆமா. இரண்டாவது, அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி அத்தகைய ஒருவரோட தொடர்பு ஒரு வரம்.
வரம்.
ஆமா, அதாவது அதுவா நமக்கு அமையும் போது அதை நம்ம தெரிஞ்சிருந்து போற்றி பாதுகாக்கணும். நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கையில மறைஞ்சிருக்கிற பாடங்களை கவனிக்க நம்ம தயாரா இருக்கணும். அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அத ஒரு பரிசா ஏத்துக்கணும்.
அருமை. இறுதியாக நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி.
ஹம்
நம்ம இதுவரைக்கும் வழிகாட்டிகளை எப்படி அடையாளம் காண்பது, அவங்க கிட்ட இருந்து எப்படி கத்துக்கிறதுன்னு பார்த்தோம். ஆனா இந்த கேள்வி அப்படியே திருப்பி போட்டா என்ன ஆகும்?
எப்படி?
அதாவது, உங்களுடைய வாழ்க்கை மட்டுமே ஒருத்தர் பார்க்கக்கூடிய ஒரே உபதேசம்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு அவங்க என்ன பாடத்தை கத்துக்குவாங்க?
ம் நல்ல கேள்வி.
நீங்க யாருக்கும் எந்த ஆலோசனையும் சொல்லல. அவங்க உங்க செயல்களை, உங்க வாழ்க்கை முறையை மட்டும்தான் பார்க்கறாங்க. அப்படி பார்த்தா உங்க வாழ்க்கையிலிருந்து அவங்க எடுத்துக்கிற செய்தி என்னவா இருக்கும்? நீங்க இன்னைக்கு செஞ்ச எந்த ஒரு அவுன்ஸ் பயிற்சி நீங்க பேசியிருக்கக்கூடிய டன் கணக்கான பேச்சை விட சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கும். இதை பற்றி ஒரு நிமிடம் சிந்தியுங்கள்.